காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட. காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட. மஞ்சளோ தேகம் கொஞ்ச வரும் மேகம் அஞ்சுகம் தூங்க கொண்டு வரும் ராகம். நிலவ வா நிலவ நான் புடிச்சி வாரே, குயிலே பூங்குயிலே பாட்டெடுத்து தாரே. ஓய் பச்சை மல பூவு நீ உச்சி மல தேனு, குத்தங்குறை ஏது நீ நந்தவனத்தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி, குயிலே கண்ணுறங்கு தூரி தூரி.